நேர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனா வயல்வெளி, கரும்பு தோட்டம் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய சின்ன சின்ன செடிகள் வச்சுருங்க. புளிச்சக்கீரை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சுகருக்கு நிறைய மருந்து தேடிட்டு இருக்கிறீங்க. என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்க கொய்யா இலை இருக்குது. இந்த கொய்யா இலை பார்த்தீங்கன்னாக்கா பிஞ்சு இருக்குது பாருங்கள், பிஞ்சு இருக்குது, கொய்யா இலையும் இருக்குது. இந்த கொய்யா இலையே ஒரு பத்து இலை பிடுங்கி போட்டு நல்லா கஷாயம் பண்ணி காலையில் காலையில் சுகர் பேஷண்ட் உள்ளவங்க ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர் படிப்படியாக குறையும். இது கூடுதலான தகவல், இது இன்னொரு இதில் பார்க்கலாம், சரிங்களா? இப்போது இவ்வளோ மூலிகைகள் இருக்கிற இடத்துல ஒரு அற்புதமான மூலிகையை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுதான் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இப்போ பறிக்க போகிறோம் பாருங்கள். வெள்ளை கரிசலாங்கண்ணி இதுதான். இதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், கீழேருந்து மேலே வரையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெள்ளையாக, அதனுடைய வேரும் வெள்ளையாக தான் இருக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணில் ஒரு சில வகைகள் இருக்குது. நீங்கள் நம்பி வேறு கரிசலாங்கண்ணியை பிடுங்கி தேய்ச்சிட வேண்டாம். இதை நல்லா கசக்கி தேய்ச்சிங்கன்னா கை வந்து உங்களுக்கு கருப்பு கலராக மாறும். முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருமை நிறத்தில் எந்த சாறு வருதோ அந்த சாறு வந்து பார்த்தீங்கன்னாக்க, அதாவது அண்டத்தையும் பிண்டத்தையும் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டத்தையும் பிண்டத்தையும் சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ள எனர்ஜியெல்லாம் பிண்டத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ள நன்மையான விஷயங்கள்லாம் நம்ம பிண்டத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க. பிண்டன்றது உடம்பு. அதாவது அண்டத்தையும் பிண்டத்தையும் பூமியில் இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்த ஒன்று சேர்த்தக்கூடிய ஒரு மகா வல்லமை சார்ந்த, அதாவது வல்லமை படைத்த ஒரு மூலிகை தான் மகா சக்தி வாய்ந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி மூலிகை. இதனுடைய பூவுகள் பாருங்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கா? இதுதான் அடையாளம், கண்டுபிடிச்சிக்கோங்க. இது பச்சையாக நான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிடும்போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், சளி சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும். இதில் ஒரு முள் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலை, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்டுலெல்லாம் இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் கழுவி சமைச்சு சாப்பிடுங்க. பிரச்சனை இருக்கோ இல்லையோ, தினமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை உணவுலையாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து இலையாவது சாப்பிட்டு பழகுங்க, எந்த நோயும் வராமல் இருக்கணும்னா. இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். பல மருத்துவங்களை உள்ளடக்கிய ஒரே மூலிகை, வள்ளலார் மகான் பயன்படுத்தின அற்புதமான மூலிகை இது. சளி சம்பந்தமான பிரச்சனை, ஆஸ்துமா, விசிங், சைனஸ் சம்மந்தமான பிரச்சனை, நுரையீரலில் நீர் கோத்துருக்குது, நுரையீரல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் சரி பண்ணும். அது எப்படி சாப்பிட்ணும்? ஒரு நாலு அஞ்சு மண்டலம் சாப்பிட்ணும். மூக்கடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். பித்தப்பையில் இருக்கிற கல்லை ஈஸியாக கரைச்சி வெளியே கொண்டு வரும், அது ஒரு மூணு மண்டலம் சாப்பிட்ணும். பித்தப்பை பித்தம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், அது ஒரு நாலு மண்டலம் சாப்பிடணும். தலைமுடி இது தொடர்ந்து பயன்படுத்தும் போது இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீ அதாவது அறநெல்லின்னு சொல்லுவாங்களா, காட்டு நெல்லி, நெல்லிக்காயை பயன்படுத்தும் போது தலைமுடி கருமையாகவே இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இது நோய் கிருமிகளை கொல்லும் சக்தி இதுக்கு அபரிவிதமாக இருக்குது. உடலில் எந்த வகையான நோய் கிருமிகள் இருந்தாலும் சரி, ஒரு ஏழு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா, பத்தியம் இருந்து கடும் பத்தியம் சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட நோயும் குணமாங்க. ஏழு மண்டலம் கம்பல்சரி எடுத்துக்கணும். இதோட ஒரு சில கூட்டு மருந்துகளும் சேரும். முசு முசுக்க, கீழாநெல்லி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது போல் உள்ள மூலிகைகள் சேரும். அதில் ரத்தத்தில் இரும்பு சத்து குறையுது, அது ரத்தத்தை வந்து நீர்த்து போயிருக்கு, நீர்த்தன்மையாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணும். அதாவது ரத்தம் டென்சிட்டி அளவு வந்து டென்சிட்டியே இல்லை, அடர்த்தியே இல்லை, நீர்த்து போயிருக்குன்னா அதை சரி பண்ணும். இரும்பு சத்து கம்மியாக இருக்குன்னா அது சரி பண்ணும். இப்படி நிறைய சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனையை வந்து ரொம்ப அருமையாக சரி பண்ணும். ரத்த சோகை, அதாவது அனிமிக்கா இருக்கிறவங்களுக்கு கரிசலாங்கண்ணி சாறை நூறு மில்லி அளவு தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் ஒரு சில தினங்கள்லேயே ரத்த சோகை சரியாயிடுங்க. இது கூடுதலான தகவல். நண்பர்களே, என்னோட கையில் இருக்கிற கரிசலாங்கண்ணியை நீங்கள் முழு தகவலையும் பார்த்துருப்பீங்க. இது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் வராமல் பார்த்துக்கும், தலைமுடியை நல்லா கருமையாக்கும், உச்சந்தலை உள்ளங்கால் வர இருக்கிற அனைத்து வகையான கெட்ட கொழுப்பு எந்த இடத்துல எந்த இடத்துல எவ்வளோ அடைச்சிருந்தாலும் சரி மெல்ல மெல்ல கரைக்கும், பைல்ஸ் வராது, சிறுகுடல் பெருங்குடல் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணும், வெரிகோஸ் வெயினை சரி பண்ணும், ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை சரி பண்ணும். இது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் வள்ளலார் மகான் சொன்ன அற்புதமான மூலிகை. இது யாருமே மறுக்கவும் முடியாது. இதுக்கான ஃபார்முலாவும் நிறைய கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்போ இது உங்களுக்கு கசக்கி காமிக்கிறேன் பாருங்களேன். இது எப்படி கசக்குனாக்க பச்சை தானே இருக்குது. இதை கசக்கி காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னோட கையை காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கசக்கணும், இப்படி நல்லா கசக்கணும். இப்படி கசக்குனாக்க பாருங்கள் பச்சை தானே இருக்குது. இப்படி கசிட்டோம், பச்சை தானே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு என் கை பச்சையாக இருக்குல்ல. இப்போ இதை அப்படியே பேசிட்டு நம்ம கண்ணாடிக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நக்கிக்கிறேங்க, ஏன்னா கல்லீரல் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போது இந்த மூலிகையை நான் வச்சு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி மூலிகையை கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க, அதாவது கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை இப்படி உடச்சி தினமும் ஒரு ஒரு கைப்பிடி காலை மாலை காலை மாலை கூட்டாவோ துவையலாவோ சாம்பாராவோ செஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் liver cirrhosis, hepatitis B, hepatitis A, hepatitis C, கல்லீரல் வீங்கிருக்கு. அதே மாதிரி கல்லீரலுக்குன்னு ஃபைப்ரோஸ்கேன் எடுத்து பார்த்துங்க, கல்லீரலில் அந்த செல்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது, அதாவது பாதிப்பு அதிகமாக அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்களே, இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய வல்லமை படைத்தது தான் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது யாருமே மறுக்க முடியாது.
கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இல்லை உங்களுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி இப்படி எடுக்க சொன்னால் கீழே நல்லியை என்ன பண்ணுங்க, அப்படியே இருங்க. இங்கே கீழே நல்லி இருக்குது பாருங்க, இங்கே தான் இருக்குது. அப்படியே நான் பறித்து காமிக்கிறேன். இது கீழே நல்லி, இங்கே பாருங்க, இது கீழே நல்லி. இப்படி சமூலமாக எடுத்துக்கணும். ஏன்னா இயற்கை வந்து அங்கங்கே மூலிகை கொடுத்துருக்கு, அதனால தான் உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். இது கீழ்வாய் நல்லி. கீழே பார்த்தீங்கன்னா இலைக்கு கீழே சின்ன சின்ன சா சின்ன சின்ன சா நெல்லிக்காய் மாதிரி இருக்கு பாருங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து கீழ்வாய் நெல்லின்னு வச்சாங்க. இந்த கீழே நல்லி நல்லா குளிர்ச்சி தன்மை உடையது. இதை அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுட்டீங்க வைங்க, கண்ணாடி பாட்டில் வெளியே ஒரு ஐஸ் வாட்டர் ஐஸ் போட்டாக்கா வெளியே கண்ணாடி பாட்டில் வெளியே எப்படி சின்ன சின்ன பனித்துளி மாதிரி இருக்கும். அதோட ஸ்டீல் டம்ளரில் போட்டிங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா பனித்தண்ணி வெளியே அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு இது குளிர்ச்சி தன்மை உடையது. டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க இது காலையில் சமூலமாக அதனுடைய வேர், இலை, தண்டு, காய் எல்லாத்தையும் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து முழுங்கிட்டு மோர் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான வேலை செய்யும். இதே மாதிரி கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க சோத்து கத்தாழை இருக்குல்ல, அந்த சோத்து கத்தாழை பிடுங்கினீங்கன்னா ஊதாம் பைப்பு போல பைப்பு போல புல்லாங்குழல் போல அது வேர் போகும். அந்த வேரை வந்து ஒரு ஒன்றரை அடி ஜானுக்கு வெட்டி எடுத்துட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி கட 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 கடன்னு இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி சீரகம் போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போடாமல் நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு டம்ளராக சுண்டுற வரை வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சுட்டு ஒரு டம்ளர் மட்டும் வடிகட்டி, இது எப்படிப்பட்ட கல்லீரல் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் ஒரு அடிஷ்னலாக தகவல், காலையில் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல குடிச்சிடணும், சாயந்தரம் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாள் குடிச்சின்னா எப்படிப்பட்ட கல்லீரல் சிவியரான பிரச்சனை இருந்தாலும், படுத்து படுக்கையாக இருக்காங்க, வயிறு வீங்கிக்குச்சு, நெஞ்சில் தண்ணி கொத்துக்குச்சு, அதாவது நுரையீரலில் தண்ணி கொத்துக்குச்சு, ஊசி போட்டு செரிஞ்ச மூலமாக எடுத்தோம், சாப்பிடவே முடியல, ஒரு இட்லி கூட சாப்பிட மாட்டேன்றார், வாமிட் வர்றவங்களுக்கு மருத்துவர்கள் கொடுக்குற ஆலோசனைகள், மருந்துகள் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு இப்போ நான் சொன்ன இந்த அளவில் ஒரு ஒரு டம்ளர் முடிஞ்ச அரை டம்ளர் குடிக்க முடியும்னா குடிச்சு குடிச்சு அதாவது அவங்களை குடிக்க சொல்லுங்கள். ஒரு மூணு நாளில் அரை இட்லி கூட சாப்பிட முடியாத ரெண்டு இட்லி சாப்பிடுவார். அவ்வளோ அந்த கல்லீரல் பாதிப்பை சரி பண்ணும். இது சோத்து கத்தலோட வேறு. அதோடு சேர்த்து அவங்களுக்கு இந்த கீழ நல்லி, வெள்ளை கரிசலாங்கண்ணி எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் மருந்தெல்லாம் குடிச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும். சரிங்களா? ஹெப்படைட்டிஸ் பி இருக்குதுனாக்கா ஆமணக்கிலை, முத்துக்கொட்டை இலை, முத்து இலைன்னு சொல்லுவாங்களா, அது இது மாதிரி ஒரு இலையை உச்சந்தால இலையை எடுத்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஒன்று வரும், நாலு பக்கம் இருக்கும். அதை அரைச்சி தினமும் ஒரு இருபத்தொரு நாள் மோரில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வெறும் வயிற்றுல ஹெப்படைட்டிஸ் பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வைரல் லோடு குறையதை கண் கூட பார்க்கலாம். இதெல்லாம் கூடுதலான தகவல்.
இப்போது நான் விஷயத்துக்கு வந்துடுறேங்க. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நீங்கள் தினமும் உபயோகப்படுத்திட்டு வரும்போது ஒரு சில மண்டலங்களில் உங்கள் அனைத்து வகையான பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல சரியாகும். கூட்டு மருந்துகள் ஒரு சில இது மாதிரி மருந்துகளெல்லாம் சேரும். மருத்துவ ஆலோசனைப்படி எடுங்க, இல்லைன்னா பக்கத்தில் சித்தா டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இதை சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குல்ல, இதை நான் உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்டு காமிப்போகிறேன். இப்போது வெயில் அதிகமாக இருக்குது, எனக்கு உடல் குளிர்ச்சி தேவை. இன்னும் இதில் நல்ல நன்மைகள் இருக்குது. எது? கீழநெல்லியில் இது கல்லீரல் பிரச்சனை சரி பண்ணும், அல்சர் சம்மந்தமான பிரச்சனை சரி பண்ணும், குடல் பிரச்சனைகளை சரி பண்ணும், நரம்பு பிரச்சனைகளை சரி பண்ணும், மனநிலைமையை சரி பண்ணும், நல்லா தூக்கம் வரும். இப்படி நிறைய பிரச்சனைகள். அப்புறமா பித்தப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி பண்ணிவிடும். இவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சரி பண்ணும். இப்போ வெயில் அடிக்குது, எனக்கு கூலிங் தேவை, இதை எடுத்துக்கிறேன். இது எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா, நான் இன்றைக்கி ஃபுல்லாக வேறு வேலை இன்னைக்கு ஃபுல்லாக ஷூட்டிங் நிறைய மூலிகைகளை தேட போகிறேன். அது கல்லீரல் நல்லா பலமாக இருந்தால் தான் உடம்பு பலமாக இருக்கும். அதுக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இதை சாப்பிட்றது இங்கே பாருங்கள், நல்லா கொழுந்தாக இருக்குது, பூவோடு இருக்குது. இதை நான் அப்படியே சாப்பிட்றேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோற்பு சுவையாக கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும். இது ஆல்ரெடி சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். இது துவர்ப்பு சுவையாக இருக்கும். இது ரெண்டுமே எனக்கு எனர்ஜியாக தரும். இப்போ என்னோட கையை பாருங்கள், ப்ளூ கலராக லைட்டாக கருப்பு மாதிரி இருக்கா? இதுதான் வெள்ளை கரிசலம், ஒரிஜினல் வெள்ளை கரிசலாங்கண்ணியை கசக்கணிங்கன்னா வரும். என்ன நேயர்களே, கீழே நெல்லிருந்து அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு குடும்பம்னு சொல்லியிருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணிலிருந்த அனைத்து விஷயங்களும் நான் குடும்பம்னு சொல்லியிருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியாக கரைச்சாலும் நீங்கள் கஷாயம் வச்சு கொடுக்கலாம். மருத்துவ ஆலோசனை எடுத்தனா எக்ஸலண்டான ரிசல்ட் வரும். அனைத்து வகையான நோய்களுக்கும் வள்ளலார் மகான் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லிட்டேன். கண்டுபிடிச்சி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க. நம்முடைய சேனல்களில் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வீடியோக்கள் கஷ்டப்பட்டு தான் போட்டு வரோம். ஒவ்வொரு மூலிகையும் நம்ம முயற்சி பண்ணி காமிக்கிறோம். அதுக்காக எங்களுக்கு நீங்கள் உற்சாகம் கொடுக்கறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைபோ ஃபாலோ பண்ணிங்கன்னா, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை நான் சொல்லாத நிறைய தகவல் உங்களுக்கு தெரியும், அதை கீழே கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.